போராட்ட தியாகிகளின் நிகழ்வில் பங்கேற்றுள்ள தோழர்கள் அனைவருக்கும் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மதுஒழிப்பு போராளிகள் சார்பாக எனது அன்பான மாலை நேர வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். இந்த தியாகிகளை இன்று நாம் நினைவுபடுத்தும் பொழுது வரும் தலைமுறைகளுக்கு எடுத்துரைக்கும் இந்த வேளையில் இந்த நாட்டுக்காக அவர்களுடைய அரும் பணிகள் இன்று நினைவு கூர்ந்து வரும் தலைமுறைகளுக்கு எடுத்துக் கூறுவது என்பது இந்த நாடை நாம் எப்படி முன்னெடுக்கப்பட வேண்டும், வரும் தலைமுறைகளை நாம் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற தியாகிகளுடைய இந்த நினைவுகளையும் பிறந்த நாள் நிகழ்வுகளையும் நாம் முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இது போன்ற தியாகிகள் இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கு.